இப்போது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இப்போது மூல கா இந்த பயத்துக்கு காரணம், இந்த மூல காரணம் வந்து டெத்து.
ஆ இங்கே
அந்த டெத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஒரு நாளைக்கு செத்துருவோம் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு கோலை வந்து செட் பண்ணியிருக்கோம்.
என்னங்க கோல்?
கோல் கோல் ஏதோ நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும், இதை வந்து பண்ணணும்னு. இப்போ நீங்கள் அறிவு பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே புறத்தில் வந்து நம்ம செயல்படுறோம். இப்போ வந்து அதில் வந்து சக்ஸஸ் இல்லை, தோல்வி வருது, அதையும் ஏற்றுக்கிறோம். அப்போ வந்து எப்போ தான் நம்ம வந்து ஜெயிக்கிறது? இல்லை வந்து டே பை டே நம்ம வந்து அதுக்காக ஒர்க் பண்ணும்போது சரி இன்னைக்கு இது இவ்வளோ தான் முடியும், ஓகே அதோட வந்துடணும், இல்லை நாளைக்கு வந்து இது இதுதான் முடியும் அதோட வந்துடணும், அப்படி நீங்கள் போயிடணும்னு சொல்கிறீங்களான்றது எனக்கு ஒரு இது.
அதாவதுங்க நம்ம வந்து உள்ளே தான் தோற்று போகிறோம். உள்ளே வந்து அறிவு வந்து தோத்துருது, இங்கே எந்த வேலையும் இல்லை.
ஓகே
ஓகேங்களா? வெளியிலங்கிறது வந்து நீங்கள் ஒரு தோல்வி அடைஞ்சால் அதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுட்டு மறுபடியும் முயற்சி பண்ணணும். வெளியில் நமக்கான ஆப்ஷன் வந்து ஏழுலேருந்து இஜெட் வரலும் இருக்குது. நீங்கள் வெளியில் முயற்சி பண்ணுங்கள். அது நமக்கு வந்து சாத்தியமே இல்லைன்னா விட்டுட்டு வேலையை வேற வேற முயற்சி பண்ணலாம். இன்னொன்று, மரணம்ங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடியது தான்.
ஓகே
ஓகேங்களா? அது வந்து யாராலையும் அவாய்ட் பண்ண முடியாது. நம்ம அதை பற்றி யோசித்து நீங்கள் வந்து அது வந்து டோட்டல் மைண்டை ஒப்படைச்சிருங்க. அது எப்போ நடக்குதோ நடக்கட்டும்.
ஓகே.
இருக்கும் வரை நாம் வந்து அறிவுபூர்வமாக ஒரு வேலையை முயற்சி பண்ணி செஞ்சு சக்ஸஸ் பண்ணுறது தான் அது கோலாக வச்சுக்கங்க. அதுக்கான முயற்சி எடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமை, வலிமை இதெல்லாம் வச்சு அந்த முயற்சியை செயல்படுத்துங்க. அதில் முடிஞ்ச வரையிலும் சக்ஸஸ் பண்ணுங்க. அங்கே முயற்சி இருக்க வேண்டியதான். உள்ளே வந்து நீங்கள் முயற்சியே பண்ணாதீங்க. மனசை நிர்வாகம் பண்ணுறது எந்த முயற்சியும் பண்ணாதீங்க. விட்டுட்டா அது எல்லாமே அங்கே ஒன்றுமே இல்லை, நிழல் தான் அது. அங்கே போய் நிர்வாகம் பண்ணுறது ஒன்றுமே கிடையாது.
அப்போ வந்து டே பை டே வந்து ஓகே இந்த ஒரு வேலை முடிஞ்சுதா சரி ஓகே அதோட திருப்தியாகி நம்ம வந்து இருக்கணும், சரி ஓகே நாளைக்கு இந்த வேலை அவ்வளோதான், அப்படி தான் நம்ம போகணும், அப்படி தானே?
நம்ம வெளியில் பொறுத்தவரையிலும் எப்படி முயற்சி பண்ணால் பண்ண முடியுமோ, ஏன்னா உங்கள் சூழ்நிலை, உங்களுடைய சுற்றுப்புற சூழல், உங்களுக்கு இருக்கிற வாய்ப்பு, அதை வச்சு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள்.
ஓகே பண்ண முடியுமோ அது. Okay, thank you.
அது மேக்ஸிமம் வந்து நைட் ஃபுல்லாக ஒரு ரியாலிட்டி மாதிரியே இருக்குது கனவு. காலையில் எழுந்துக்கிற வரைக்கும் அந்த கனவு இருக்குது. சரி, ஓகே, இது கனவு, இது நிராகரிக்கிறோம் நம்ம அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பாயிண்ட் ஆஃப் டேஸில் என்றைக்கோ நான் கனவு கண்டது நடந்துட்டு இருக்கா மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா, இல்லை அது க என்னுடைய கற்பனை தானா?
இல்லை அப்படி பொருத்தி பார்க்காதீங்க. அப்படி கனவு கண்ட மாதிரியே நடக்குதுன்னா கூட ஏதோ ஒன்று நடக்கலாம். அதனால் அது அது கனவு கண்டதெல்லாம் நடக்குன்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா நம்மளுடைய நிம்மதி அங்கே போயிடும். ரெண்டாவது, கனவுங்கிறதே பார்த்தீங்கன்னா thought ப்ராசஸ் தான். அதுவும் தூங்கும்போது வரக்கூடிய எண்ணங்கள் தான் வந்து கனவு. உண்மையிலேயே கனவு காணும்போது கனவு காண்பனவே இங்கே கிடையாது. அது யதார்த்தமாக தான் தெரியும். கனவு முடிச்ச விட்டு தான் நம்ம கனவு கண்டங்கிறதே நமக்கு தெரியும். நீங்கள் கனவு அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கனவுங்கிறதே மனசு தன்னைத்தானே சீரமைச்சிக்கக்கூடிய ஒரு பகுதியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அறிவோட டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அது மனசு தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு ரீப்ராசஸ் கூட வச்சுக்கோங்க. எந்த கனவு வந்தாலும் ஓகே. அதை நீங்கள் வந்து லைஃப்பில் நடக்கக்கூடிய யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயங்களோட ஒப்பிட்டு பார்க்காதீங்க. கனெக்டனே வேணாம், கனெக்ஷனே வேணாம்.
இன்னொன்று சொல்லுவாங்க, உள்ளுணர்வு தோணுது, உள்ளுணர்வை செயல்படுத்தினா அது வந்து சில சில சக்ஸஸ் நடக்குது, அது சொல் அது செய்யும் இது செய்யும்போது சக்ஸஸ் நடக்குது, ஒரு ரெண்டு சக்ஸஸ் நடக்குது, ஒரு நாலஞ்சு ஃபெயில் ஆகுது அப்படிங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் உள்ளுணர்வை ஃபாலோ பண்ணலாமா, உள்ளுணர்வை ஏற்றுக்கலாமா அப்படின்னு கேள்விகள்லாம் வருது. நீங்கள் உள்ளுணர்வுன்னு எடுத்துட்டாலும் சரி, உணர்வுன்னு எடுத்துட்டாலும் தொடர்ந்து வரக்கூடிய உணர்வு தான் உள்ளுணர்வுன்னு நம்ம வச்சுக்கிறோம். உள்ளுணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா நம்ம மாட்டிக்குவோம். உள்ளுணர்வாக இருந்தாலும் சரி, நம்ம அறிவுக்கு ஒத்து போகுதான்னு பாருங்கள், அதை மட்டும் செயல்படுத்துங்க. அறிவுக்கு ஒத்து போகாத உள்ளுணர்வை வந்து செயல்படுத்தாதீங்க. சொன்னோன்னே ஒருத்தர் கேட்டார், அப்போ எந்த உள்ளுணர்வை எடுத்துக்கலாம், எந்த உள்ளுணர்வை எடுத்துக்க வேணாம் அப்படின்னு கேள்வி கேட்டார். நீங்கள் ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ஒரு பெரிய ரோடு கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணும்போது உள்ளுணர்வு சொல்லுது, ஒரு பெரிய லாரி வருது, லாரி போன ஒட்டி போ, நின்று வெயிட் பண்ணி ரெண்டு பக்கம் திரும்பி பார்த்து லாரி போன ஒட்டி போகணும்னு உள்ளுணர்வு சொல்லுதுன்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க. வெயிட் பண்ணி பாருங்கள், லாரி போகும், லாரி போன ஒட்டி வண்டி எதுவும் வரலன்னு சொல்லி கிராஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு இதே உள்ளுணர்வு சொல்லுது, இப்போ ஒரு பெரிய பஸ் வருது, நீ ஆனால் கிராஸ் பண்ணி போ, பஸ்ஸு உனக்காக நிற்கும்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த உள்ளுணர்வை கேட்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உள்ளுணர்வு எப்படி வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், பஸ்ஸு போன விட்டி எதுவும் இடைஞ்சல் இல்லையான்னு பார்த்துட்டு கிராஸ் பண்ணுங்க. அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் உள்ளுணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா கூட நம்ம அதில் சிக்கலில் மாட்டிக்குவோம், மைண்டு சிக்கலில் மாட்டிக்குவோம். ஏன்னா பத்தில் வந்து ரெண்டு நடக்கும், எட்டு நடக்காது, அதனால பிரச்சனை ஆகிடும். உள்ளுணர்வு, கனவு எல்லாமே சாதாரணமாக எடுத்துக்குங்க, அது லைஃபோட வந்து கனெக்ட் பண்ணவே வேணாம்.
நன்றி.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.